அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ருது மார்கழி 20 ஜனவரி 4 ஞாயிற்றுக்கிழமை. தேய்பிறை பிரதமை திதி இன்று நண்பகல் 12:30 மணி அளவு வரை, அதன் பிறகு த்விதியை திதி. புனர்பூச நட்சத்திரம் இன்று பிற்பகல் 3 மணி அளவு வரை, அதன் பிறகு பூச நட்சத்திரம். வைதுருதி நாம யோகம், கௌலவம் நாம கரணம். இன்றைக்கான ஜோதிட தகவல், நம்ம இதில் திருமண பொருத்தம் பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த திருமண பொருத்தம் அப்படின்னு சொல்கிறதுல மனப்பொருத்தம்னு சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப முக்கியமானது அப்படின்ற ஒன்று இருக்கிறது. அப்புறம் ஜனன நிச்சயம்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. அதன் பிறகு உறவு முறைகளில் அவங்க ஜனன நிச்சயம் பண்ணல, அதாவது பிறக்கும்போது இந்த பொண்ணு என் மருமக அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் ஜனன நிச்சயம் பண்ணலன்னாலும் கூட உறவு முறை இருக்கிறது. அத்தை பையன் மாமா பொண்ணு அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்கன்னு சொன்னால் இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பொருத்தத்தை அவ்வளோ டீட்டெயில்டாக பார்க்க வேண்டாம், அந்த உறவு முறை இருந்தாலே கூட செய்து வைக்கலாம் அப்படின்னும் ஒரு அம்சம் இருக்கிறது. அதனால் இப்பயும் கூட அது போல் உறவு முறைகளில் பொண்ணு பையன் இருக்காங்க, செய்யணும்னு ரெண்டு குடும்பத்தாருக்கு விருப்பமும் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நட்சத்திரம் பொருந்துதா ஜாதகம் பொருந்துதான்னு அவ்வளோ டீட்டெயிலாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த சமயத்தில் சகுனங்களை வைத்து முடிவு பண்ணிக்கலாம். கோவிலில் போய் சுவாமி கிட்ட கூட உத்தரவு கேட்கலாம். அதாவது உங்களுக்கு தேவை, கொஞ்சம் பயம் இருக்குது, குழப்பம் சந்தேகம் இருக்குதுன்னு சொன்னால். அப்படி இல்லைன்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு முறை பையன் இருந்தால் தாராளமாக கட்டி கொடுக்கலாம். பையனுக்கு முறை பொண்ணு இருந்தாங்கன்னு சொன்னால் நேரடியாக தூரத்து சொந்தம் சொந்தக்காரங்க சொந்தக்காரங்க அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் நேரடியாக இருந்தால் தாராளமாக அந்த பொருத்தத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்காமல் திருமணம் செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இதை நம்முடைய முன்னோர்கள் நிறைய கடைபிடித்து வந்தார்கள். இந்த காலத்திலையும் கூட அது போல் இருக்கக்கூடியவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா நிறைய பேர் இது போல் எங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசை, முறை பையனும் இருக்கான் முறை பொண்ணு இருக்கா, ஆனால் இந்த மாதிரி நட்சத்திரமாக இருக்கிறது அதான் யோசனையாக இருக்குன்னு சொல்லி வருவாங்க. அவங்களுக்கு நேர்லேயே சொல்லியிருக்கோம், கண்ணை மூடிட்டு நீங்கள் தாராளமாக பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் செஞ்சவங்க நல்லா இருக்கிறதையும் பார்த்துருக்கோம். பெரியவங்க அதை போல் செய்து நல்லா இருக்காங்க, அவங்களும் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைய நவக்கிரக நிலைகளில் மிதுனத்தில் குரு சந்திரன், சிம்மத்தில் கேது, தனுசில் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்றைய நாளில் காலை 9:45 மணி அளவில் கடக ராசிக்கு பிரவேசம் ஆகிறார்.
மேஷராசி என்பர்களே, இன்றைய நாளில் சந்திரபலம், அவர் வந்து 3ஆம் இடத்துல இருந்து சந்திரபலத்தோடு நாள் தொடங்குகிறது. குருவோடு சேர்ந்திருந்து நாள் தொடங்குகிறது. அதன் பிறகு சந்திரன் 4ஆம் இடத்திற்கு வந்துடுறார். சொந்த வீட்டில் வந்து பலமாக போகிறார். ஆட்சி பலத்தை அவர் வந்து பெறுகிறார். அதனால் இன்றைய நாளின் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஒரு மனை வாங்கணுன்ற ஒரு முயற்சி உங்களிடத்தில் இருக்குன்னு சொன்னால் நல்லதாக அமைஞ்சிரும். இன்றைக்கு போய் நீங்கள் பார்க்கலாம், அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளாக இருக்கிறது. அப்போ ஒருத்தர் கூட்டிகிட்டு போய் காமிக்கிறாருன்னு சொல்லும்போது நம்ம போகணும், பார்க்கணும், அதில் அவருக்கும் நம்ம வந்து பணம் கொடுக்க வேண்டியது இருக்கும். இதெல்லாம் இருந்தாலும் கூட நீங்கள் வந்து ஒரே ஒரு இடம் தான் காமிக்கிறாருன்னா கூட போய் பார்க்கலாம். இல்லை இன்னும் 2-3 பாருங்கள், சேர்த்து பார்க்கலாம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடாமல் தாராளமாக மனை வாங்கிறதுன்னு சொன்னால் பார்க்கலாம், வீடு வாங்கிறதுன்னு சொன்னால் இன்றைய நாளில் போய் பார்க்கலாம். இதெல்லாம் அனுகூலமாக அமையக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. அஸ்வினியில் பிறந்தவங்க இன்றைய நாளில் மிக சரியாக தெளிவாக இருக்கக்கூடிய விஷயங்களை செஞ்சிடலாம். ஒரு விஷயம் வந்து யோசனை பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொன்னால் பெரியவங்களிடத்துல கேட்டு முடிவு பண்ணுறது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் வந்து கை கொடுக்கக்கூடிய சிறந்த நாளாக அமைய போகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் யாராவது ஒரு தடையாக வராங்க ஒரு விஷயத்தை செய்யறதுக்குன்னு சொன்னால் அங்கேயே அதை வந்து ட்ராப் பண்ணி போஸ்ட்போன் பண்ணுறது நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து பணம் வரும். அந்த பணம் வந்து அதை என்ன செய்யணுமோ, எதற்காக பணம் வருகிறதோ அந்த செயலையும் உங்களால் செய்ய முடியும். எனக்கு காசு வந்ததுன்னு சொன்னால் நான் இது இப்படி ஒரு பொருள் வாங்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு அப்படிப்பட்ட பணம் வரும். எனக்கு ஒரு இடத்துல பணம் வர வேண்டியது இருக்குது, வந்ததுன்னா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து கேட்குறாரு ஒரு ஹெல்ப்புக்கு, வீடு கட்டிகிட்டு இருக்காரு, இல்லை பொண்ணு கல்யாணம் வச்சுருக்காரு அப்படின்னு சொன்னால் எனக்கு வர வேண்டியது இருக்குது, வந்தால் தரேன்னு சொன்னால் இன்றைக்கு வரும், நீங்கள் கொடுப்பீங்க. அப்படியாக பணம் வந்து உங்களுக்கான செலவுகளை செய்ய முடியும். பணம் வந்து பிற இடத்துல ஏதாவது வாக்கு கொடுத்திருந்தால் அதை நிறைவேற்ற முடியும். கிருத்திகையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பெற்றோர் பெரியவர்கள் மீது அதிகமான அக்கறை எடுத்து கொள்வீர்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு குதூகலமாக உற்சாகமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உடன் பிறந்தவர்கள் மீது அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு நல்ல வழி காண்பிப்பது, நல்ல தொழில் அமைத்து கொடுப்பது, திருமண விஷயங்கள் செய்து அதற்கான விஷயங்களுக்கு முன்ன நிற்கிறது, இதெல்லாம் இன்றைய நாளில் செய்ய முடியும். மிதுனராசி அன்பர்களே, நீங்கள் யார்ட்டையாவது பணம் கொடுத்து திரும்ப வராமல் இருக்கிறது அப்படின்னா அவ்வளோதான், அது முடிஞ்சது, வராது அப்படின்ற மாதிரி நிலைமையில கூட இன்றைக்கி ஜென்டலாக ஒரு ரிமைண்டர் போட்டிங்க, ஜஸ்ட்டு ஒரு ஃபோன் பண்ணி அப்படியே பேசிவிட்டு எப்படி இருக்கீங்க இப்போ என்ன அதுன்னு கேட்டுட்டு இது போல் கொஞ்சம் தரேன்னு சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து ஓரளவுக்காவது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் ஒரு ரெக்கமெண்டேஷனுக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா ஞாபகப்படுத்திங்கன்னா உடனே இன்றைய நாளில் ஃபோன் பண்ணி நான் சொல்லிட்டேன் இப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமானதோ அல்லது படிப்பு சம்பந்தமான விஷயத்திற்கோ உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் உடல் ஆரோக்கியம் பற்றி அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு இதன் பிறகு உடற்பயிற்சி செய்யணும், உணவு கட்டுப்பாடு கொள்ளணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. திருவாதிரையில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் எதை செஞ்சாலும் அது சக்ஸஸ் ஆகும், ஒர்க் அவுட் ஆகும், பலன் கிடைக்கும். இந்த நாள் சாதகமாக இருக்குது உங்களுக்கு. புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கும். பிற்பகல் 3 மணி அளவு வரைக்கும் இன்றைக்கு புனர்பூசம் இருக்கிறது. அதனால் அன்னதானம் பண்ணுறதுன்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். உங்கள் சக்திக்கு ஏற்றவாறு எத்தனை பேருக்கு முடியுமோ பண்ணுங்கள். ராமபிரானை தரிசிக்கக்கூடிய ஒரு பேர் கிடைச்சா ரொம்ப பாக்கியம். கடகராசி அன்பர்களே, இந்த நாள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். அந்த சந்தோஷம் பெற்றோரோடு, குழந்தைகளோடு, வாழ்க்கை துணையோடு சேர்ந்து குடும்பத்தோடு இருக்கக்கூடிய சந்தோஷம். குடும்ப நபர்கள் எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போகிறது, பிடித்த இடங்களுக்கு போயிட்டு வர்றது, உறவினர் வீடுகளுக்கு போகிறது, அதுபோல் ஏதாவது சுபகாரியம் தொடங்கிறது சம்பந்தமான முன்னேற்பாடுகள், அந்த விஷயங்கள்லாம் செய்கிறது, இதெல்லாம் இன்றைக்கு சாத்தியம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு பிற்பகல் வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால யாருக்காவது ஏதாவது நல்ல வழியை காட்டினா கூட போதுமானது, அல்லது பிறருக்காக பிரார்த்தனை பண்ணால் கூட போதுமானது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டால் கூட அதுவே உங்களுக்கு இன்றைய நாளில் பலனை தரும். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான நற்பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய நாளில் பிற்பகல் 3 மணிக்கு மேலே உங்களுடைய நட்சத்திரம் வரும். அதனால் இன்றைக்கு ஏதாவது பொருட்களை பிறருக்கு தர்மம் செய்கிறது அல்லது தானமாக கொடுக்கறது நல்லது. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க உங்களுடைய கஷ்டம் கடனாக இருக்கோ அல்லது உடல் உபாதையாக இருக்கோ அதிலிருந்து மீண்டு வருவதற்கு இன்றைக்கு ஒரு ஆரம்பம் செய்யலாம். சீக்கிரமாக நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாள் லாபம் வரும், செலவாகும். சந்திரன் 11, 12ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். குரு சனியுடைய சாரத்தில் இருக்கார் அப்படின்ற மாதிரி. இது ரெண்டுத்தையுமே சேர்த்து எடுத்துக்கலாம். அப்புறம் ராசியில் கேது இருக்கக்கூடிய நிலை. அதனால் என்ன ஆகும்னா, நீங்கள் ரொம்ப சமயோசித்தமாக, சாமர்த்தியமாக, திறமையாக செயல்பட்டு ஒரு காரியத்தை செய்வீங்க. அதுலேருந்து பலன் கிடைக்கும். அந்த பலனை கொண்டு நீங்கள் வேறு ஏதாவது ஒன்றுக்கு அதை பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். பணம் சம்பாரித்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுபோல் ஒரு இடத்துல இருந்து எடுத்து இன்னொரு இடத்துல போடுறது அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்றைய நாள் இப்படிப்பட்ட எண்ணெல்லாம் இருக்கக்கூடியவங்க அதை செய்யலாம். ஒரு சொத்து விற்றுட்டு இன்னொரு சொத்து வாங்கணும்னு நினச்சாலும் கூட அதை இன்றைய நாளில் செய்யலாம். ஏதோ பிஸ்னஸில் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறதுல ஏதோ ஒன்று சரியாக பலன் தரலன்னா அதை ட்ராப் பண்ணிவிட்டு வேறு ஒன்று ஆட் பண்ணலாம். இது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். மக நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு தெளிவாக கான்ஃபிடெண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயங்களை செஞ்சிடலாம். அதில் கொஞ்சம் யோசனையாக இருக்குன்னு சொன்னால் வழிபாடு செய்தோ நல்ல ஒரு இடத்துல கேட்டோ செய்யலாம். பூர நட்சத்திரக்காரங்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இன்றைய நாள் எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகள் நடக்கப் போகிறது. உத்திர நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் அற்புதமான நல்ல பலன்களை பெற முடியும். ஆனால் எல்லாமே ப்ராப்பராக இருக்கணும். விதி விலக்குகளை பற்றி சிந்திக்கக்கூடாது. விதி மீறல்கள் ஏதாவது சம்மந்தப்பட்டதுன்னு சொன்னால் அப்போ கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்படும். அதனால் விதிக்கு உட்பட்டு செய்யக்கூடிய செயலில் இன்றைக்கு பலன் கிடைக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து உத்தியோகத்தில் சேருவதற்கு, அந்த உத்தியோகத்தில் சேர்றதுக்காக முதல் முதலாக வந்து நான் ஒரு அப்ளிகேஷன் போட போகிறேன், ஒரு இன்டர்வியூக்காக நான் ட்ரை பண்ணுறேன், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்காக பிற இடத்துல பண உதவி கேட்க போகிறேன், கடன் உதவி கேட்க போகிறேன், என்னோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு சில பேர்கிட்ட பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ண போகிறேன்னு சொன்னால் இதையெல்லாம் செய்யலாம். திருமண விஷயங்களில் வந்து பிள்ளைகளோ அல்லது வந்து உங்கள் அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, இவங்க வந்து பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க, இப்போ வேண்டாம், ஆனால் கல்யாண வயசு வந்துச்சுன்னா நீங்கள் போய் இன்றைக்கி உட்காந்து பேசுனீங்கன்னா அவங்க கேட்பாங்க. அதாவது இன்றைக்கு உங்களுடைய பேச்சு எடுபடும், உங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கும், நீங்கள் நினைக்கிற விஷயங்களை செய்ய முடியும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் அரசு சம்பந்தமான விஷயங்கள், அரசு அனுகூலம் பெறுவதற்கு, அரசு சம்பந்தமாக கல்வி, வேலை பெறுவது, உங்களுடைய பிஸ்னஸுக்கு அரசாங்க ரீதியாக ஒப்புதல் அனுமதி வேண்டும்னு சொன்னால் இதற்கான ஆரம்பங்கள் எல்லாம் செய்யலாம், நல்ல பலன் கிடைக்கும். அஸ்த நட்சத்திரக்காரங்க இன்றைக்கு திருப்தியாக இருப்பீங்க, மன நிறைவு உண்டாகும், நல்ல பண வரவு இருக்கும், நல்ல பெயர் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கட்டுப்பாடு தேவை. வேகத்தை மட்டும் குறைத்து கொண்டீர்கள் என்றால் இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். துளாராசி என்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பெற்றோர் மீது அதிக அக்கறையானது உண்டாகும். பெரும்பாலும் பிள்ளைகள் சம்பந்தமாகவே சிந்தனை இருக்கும். அவங்களுடைய கல்வி, அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்கள வெளில கூட்டு போகிறது, தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு இன்றைய நாள் வந்து பெற்றோர் மீது அதிக அக்கறை உண்டாகும். பெற்றோருக்கு இப்போ என்ன வயசு ஆகிறது, இப்போ அவர்களுக்கு இந்த வயசில் செய்ய வேண்டிய சம்ஸ்காரங்கள் ஏதாவது இருக்கிறதா, கோவில் குளங்களுக்கு போன என்ன இருக்கா, ஆரோக்கியம் எப்படி இருக்குது, அவங்களோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் இன்றைய நாள் உங்களுக்கு எண்ணங்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் அனுகூலமான நல்ல பலனை பெறுவதற்கு நிதானமாக இருந்தால் போதுமானது. இல்லைன்னா சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்கறது அப்படின்ற விஷயங்களை கடைபிடிச்சிங்கன்னா இந்த நாள் சுமூகமாக இருக்கும். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு சாதகமான நாள். ஒரு விஷயம் நடக்காதுன்னு முடிவு பண்ணதை கூட இன்றைய நாளில் ட்ரை பண்ணிங்கன்னா நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லாமல் நிறைய செலவுகள் ஆகிட்டுருக்கு, பணத்தை சேர்க்கவே முடியல, பணம் வருவதற்கு முன்னாடியே செலவாயிடுதுன்னு சொன்னால் இன்றைய நாளில் ஒரு சேமிப்பு தொடங்கலாம். ஒரு வங்கியில் போய் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுன்ட்டு இல்லை, சின்னதாக ஒரு உண்டியல் எடுத்துகிட்டு அதில் காசு போட ஆரம்பிக்கலாம். ஒரு மண்பாண்டத்தில் பணம் சேகரிக்க ஆரம்பிக்கலாம், அல்லது ஒரு மரப்பெட்டியில் பணம் சேகரிக்க ஆரம்பிக்கலாம். இன்றைய நாள் அதை செஞ்சிங்கன்னா தொடர்ந்து அது பல்கி பெருகக்கூடிய யோகமானது உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசி என்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு காலை 9:45 மணி அளவில் சந்திராஷ்டமம் முடிகிறது. அது வரைக்கும் சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கார். அதன் பிறகு 9ஆம் இடத்துல வந்து ஆட்சி பலம் பெறப்போகிறார். அதனால் குதூகலமாக இருக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ட்ராவல் பண்ணுறதுல உங்களுக்கு அதிக பிரியம் இருக்கும். உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் நல்ல பலனை தரும்.
அதேபோல் இன்றைய நாளில் நல்ல பெயர் எடுக்கணும், ப்ரமோஷன் வேணும், உயர் பதவிகளுக்கு நம்ம போகணும், நம்ம திறமையை வெளிப்படுத்தணும், எல்லாரும் நம்மளை கொண்டாடணுன்ற எண்ணங்கள்லாம் கூட உங்களுக்கு ஏற்படும். விசாகத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நல்ல காரியங்களுக்காக செலவு பண்ண போகிறீங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு நற்பெயர் கிடைக்க பெறுவீங்க. கேட்டையில் பிறந்தவர்கள் முன்னேறுவதற்கான முயற்சி செய்வீங்க, அது கை கொடுக்கும். தனுராசி அன்பர்களே, அற்புதமான நாள்னு இந்த நாளை சொல்லலாம். இந்த நாளினுடைய தொடக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். காலையில் 9:45 மணி அளவில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குறது. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஏறக்குறைய ஒரு 3 மணி நேரம் உங்களுக்கு வந்து உற்சாகமாக இருக்கும். அப்பயே நீங்கள் உங்கள் வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனால் ராசியில் 4 கிரக சஞ்சாரம் இருக்கிறது. அதில் நேரடியாக 2 கிரகம் நன்மையை செய்யக்கூடிய கிரகமாக இருந்து ராசியாதிபதி குருவும் ராசியை பார்க்கறதுனால இந்த காலம் வந்து உங்களுக்கு பல ஆண்டு காலமாக செய்ய முடியாத விஷயங்களை கூட செய்யக்கூடிய காலம்னு சொல்லலாம். அதனால் இப்போ வரக்கூடிய இந்த சந்திராஷ்டமம் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லலாம். கொஞ்சம் நிதானம் பொறுமையோடு இருந்தால் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் காலையில் பெரியவங்க கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அதை போல் யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து நல்லா இருப்பான்னு சொல்கிற மாதிரி மனம் குளிர்ற மாதிரி ஒரு தர்மத்தை செய்துட்டு உங்கள் நாளை தொடங்குனீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் 8ஆம் இடத்துல சந்திரன் வரக்கூடிய சமயமாக இருந்தாலும் கூட வீடு, உங்களுக்கான வாகனம் வாங்கிறது, ஆபரணம் வாங்கிறது, கல்யாண விஷயங்களில் முடிவெடுக்கிறது, இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பெரிய மனிதர்களுடைய அனுகிரகத்தினால, துணையினால், உதவியினால் நல்லது நடக்க பெறுவீர்கள். மகர ராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மகத்தான நாளாக இருக்கும். சண்டை போட்டவங்க சமாதானம் அடைவீங்க. சகோதரர்களுக்குள்ள ஒற்றுமை வரும். நண்பர்களுக்குள்ள இணக்கம், புரிதல் உண்டாகும். கணவன் மனைவி அந்யோன்யமாக ஒற்றுமையாக இருக்க முடியும். வெவ்வேறு இடத்துல இருக்கக்கூடிய கணவன் மனைவி கூட ஒரு இடத்துக்கு விடுப்பு எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுடைய குழந்தைகளோடு சேர்ந்து குடும்ப நபர்களோடு சேர்ந்து வெளியிடங்களுக்கெல்லாம் போயிட்டு வர முடியும். நல்ல சந்தோஷம் தரக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு இது உத்தமமான நாளாக இருக்கும். ஆனால் கோபத்தை தவிர்க்கணும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தெளிவாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நல்ல ஆரோக்கியம், நல்ல மனநலம் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு நிதான போக்கு கை கொடுக்கும். அவசரம், பதட்டம் போன்ற விஷயங்களை கட்டுப்படுத்துறது நல்லது. கும்பராசி அன்பர்கள், இன்றைய நாள் கடன் தேவைன்னா நீங்கள் அதற்கான முயற்சியை செய்யலாம். இப்போ லாப ஆதாயஸ்தானம் வலுத்திருக்கு. 6ஆம் இடத்துல சந்திரன் வராரு. அவர் வந்து சனியுடைய தொடர்புலையும் இன்றைய நாளில் இருக்க போகிறார். அதனால் கடனாக பணம் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த விஷயம் நடக்கும். அப்போது யார்கிட்டயாவது கடன் வாங்கணும், அதை வச்சு நீங்கள் படிக்கணும், வேலை பார்க்கணும், பிஸ்னஸ் பண்ணணும், வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும்னு சொன்னால் அதற்கான முயற்சிகளை இன்றைய நாளில் செய்யலாம். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு பிரச்சனையாக நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் முடிவுக்கு வரும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நேரடியாக நல்ல பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொதுவாகவே நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி நிதானமாக தான் செயல்படுவீங்க. இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் யோசனை பண்ணி நிதானமாக முடிவெடுக்கணும். மீனராசி அன்பர்களே, பொன்னான நாள்னு இந்த நாளை சொல்லலாம். இன்றைக்கு பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டாகும். நீங்கள் வாங்கிய சொத்துக்கள் நல்ல விலையேற்றம் பெறும். நீங்கள் தொடங்கிய பிஸ்னஸ் ரொம்ப செழிப்பாக வரக்கூடிய ஒரு ஆரம்பம் உங்களுக்கு தெரிய வரும். அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு செலவு செய்து காரிய அனுகூலம் பெறுவீங்க. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு செயல்லாம் எளிதாக இருக்கும், செலவு குறைவாக இருக்கும், வரவு அதிகமாக இருக்கும், நல்ல பெயர் கிடைக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குறது, வேலையில் நல்ல பேர் வாங்குறது, குடும்பத்தில் சந்தோஷம் நிலவருது, பிரயாணங்கள்லாம் செய்தால் நல்ல சுமூகமாக அது அமையிறதுன்னு சொல்லக்கூடிய நல்ல பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.